செடிகள் வந்து வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மெயினாக அதுக்கு உரமும் தண்ணியும் நம்ம பார்த்து பார்த்து கொடுக்கணுங்க. ஏன்னா வேர்க்கால்கள் நல்லா வளர்ந்தா மட்டுமே தான் நம்ம நினைக்கிற மாதிரி பூக்களோ காய்களோ கனிகளோ நம்மளுக்கு கிடைக்கும். மெயினாக மண் கலவை வந்து கரெக்டான பதத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் அதில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் இருக்கும். அந்த நுண்ணுயிர் பெருக்கம் இருக்கிறப்ப வேர்க்கால்கள் நல்லா கீழே படர்ந்து விரிஞ்சு வளர வளரதான் நம்மளுக்கு நிறைய பக்கக்கிளைகள் எடுக்குங்க. ஏன்னா என்னுடைய செடி நல்லா பட்டு போய் இப்போ மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கிறேங்க. இந்த அளவுக்கு வளருதுன்னா அதுக்கு நான் கொடுத்த இயற்கை உரம் மட்டுமே தான் காரணம். மெயினாக இலைகள் பாருங்கள், அவ்வளோ க்ரீனிஷாக இருக்கும். இப்போ என்னுடைய ஒரே செடியில் மட்டும் நூறு பூக்கள் வந்து பூத்துருக்குதுங்க. நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஆனால் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக வளருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். நிறைய மொட்டுக்கள் இருந்தால் பூக்கள் சின்னதாக வளரும்பாங்க. ஆனால் இதில் ஒவ்வொரு பூக்களுமே பார்த்தீங்கன்னா நல்லா பறந்து விரிஞ்சு வருங்க. அதுக்கு கொடுக்கக்கூடிய உரம் எவ்வளோதான் செடிகள் வந்து நம்மளுக்கு காற்றுல நம்ம கொடுக்குற உரத்தை விட காற்றுல இருக்கிற சத்துக்களும் நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். அப்பையும் அதுக்கு தகுந்த அதாவது மண் கலவையில பார்த்து பார்த்து நம்ம அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம உரம் கொடுத்துக்கிட்டு வரணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். எந்த செடி எவ்வளவு இப்போ பூச்சி தாக்குதல் இருந்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உரம் கொடுத்துட்டா போதுங்க. இயற்கை உரமே நிறைய இருக்குது. இன்னைக்கு நான் கொடுக்கக்கூடிய உரம் கூட பஞ்சகவ்யாவுக்கு மாற்றாதாங்க. இது என்ன உரம்னு தெரியுதுங்களா? பார்த்தாவே தெரிஞ்சிடும். முருங்கை பிசின். இது வந்து நிறைய, அது நம்ம உடம்புக்கு கூட இது வந்து ஒரு தங்க பஸ்பன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு நல்லதுங்க. இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் வாங்கி, இது எல்லா கடைகளையுமே கிடைக்குது, வாங்கி எட்டு மணி நேரம் நல்லா தண்ணியில ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த தண்ணியோட நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நூறு கிராம் ஊற வச்சேன், அதுக்கு முந்நூறு கிராம் எனக்கு வந்து வந்திருக்குது. இதை அப்படியே தண்ணியை விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சி, கண்ணுக்கெல்லாம் கூட நல்லது. இது நம்ம கூட சாப்பிட்லாங்க, உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ பாருங்க, நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து கே கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு லிட்டரு சாரி பத்து லிட்டர் தண்ணியில் வந்து இதை கலந்துக்க போகிறேன். முந்நூறு கிராம் வந்து நான் பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து தான் டைலூட் பண்ணி நான் கொடுக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப மெயினுங்க. எந்த உரம் கொடுத்தாலும் நம்ம அப்படியே டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம்னா நிறையா வந்து அந்த செடிக்கு வந்து பிரச்சனைகள் வரக்கூடும். இந்த மாதிரி தெரியாமல் சில டைமில் கொடுத்து கூட எனக்கு இலைகள்லாம் வாட ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடந்திருக்குது. நிறைய தண்ணியில் டைலூட் பண்ணி கொடுங்க. ஆனால் உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண் கலவை வந்து நீங்கள் எப்போவுமே ஒரு ஈரப்பதமாக வச்சுட்டு தான் நீங்கள் வந்து உரமே கொடுக்கணும். அது இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நர்சரியில் வாங்கி கொடுக்குற உரமாக இருந்தாலுமே சரி, கெமிக்கல் உரம் கொடுத்தீங்கனாலும் சரி, எப்போவுமே அந்த மண்ணில் வந்து ஒரு ஈரப்பதம் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு அந்த சின்ன சின்ன கிளைகளில் கூட நிறைய வந்து தளிர் வந்திருக்குது, நிறைய மொட்டுக்களும் இருக்குது, பூக்களும் அந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ நான் வந்து நல்லா டைலூட் பண்ணிட்டேங்க. இதை கொடுக்க போகிறேன். இதில் இருக்கிற சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து இருக்குது, கால்சியம் சத்து, இரும்பு சத்து, அதுக்கப்புறம் vitamin A, vitamin C, potassium சத்து ரொம்ப ரொம்ப மெயினுங்க. அதனால் பொட்டாசியம் சத்து இதில் நிறைய இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் தாராளமாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இதை கொடுங்க. அவ்வளோ செடி வந்து பட்டு போனாலுமே உங்களுக்கு நல்லா அந்த உயிர் கொடுத்து செடிகளை வர வைக்குங்க. இதை நான் வந்து கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் இதை நான் போடுறேன். ஏன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கண்டினியூஸாக இதை கொடுப்பேங்க. பாருங்க, இப்போ என்னுடைய செடிகளில் எவ்வளோ பூக்கள் மொட்டுக்கள் வந்திருக்குது. இந்த பதிவை நீங்கள் முத தடவை பார்க்கணும்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.